Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தொடர்ச்சியா காசா, Palestine, Iran, Israel போர் குறித்து தொடர்ச்சியா நம்ம பேசிட்டு வரோம். நம்ம Jeeva Todayல தொடர்ந்து அது ஜியோ பாலிடிக்ஸ் பேசுறோம். ஆனால் சமீபத்தில் இந்த 2 நாட்களாக திருப்பியும் சோமாலியா நாட்டு குழந்தைகள் மாதிரியான ஒரு படம், ஒரு குழந்தை தட்டேந்திர மாதிரியான படம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த பாலஸ்தீன குழந்தைகள் அந்த ரொட்டிக்காக அலையிற மாதிரியான ஒரு படம் ஒன்று வந்தது. அதற்கு பிறகு இந்த படம் தான் ரொம்ப உருக்கமாக இருந்தது. எனக்கு என்னன்னா, உங்கள்கிட்டயும் நான் நேர்காணல் எடுத்தேன், ஒரு ஐயா பிஜே அவர்கள்ட்டையும் நேர்காணல் எடுத்தேன். இந்த iran israel போர்ல israel கொஞ்சம் அடி வாங்கினதுக்கு பிறகு காசால கொஞ்சம் அவங்க மனமாற்றத்துக்கு கொண்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் அது ஒரு ஒப்பந்தமா வச்சிருந்தாங்க, நீங்க காசால பிடித்த இடங்களெல்லாம் கொடுக்கணுங்கிற மாதிரிலாம் ஒரு இது வந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. அப்படிதான் பேசுனாங்க. கொஞ்சம் அவன் அடி வாங்கினதுக்கு அப்புறம் வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி. நீங்க கூட ஜோர்டான்ல இருந்து பிடிச்சது அந்த ஒப்பந்தத்தின்படி பிடிச்சதெல்லாம் திருப்பி கொடுக்கணும்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. சவுதி அரேபியா கூட இப்படி ஒரு டிமாண்ட் வச்சிருக்கலாம் பேசணும், அது வேற. ஆனா இப்ப இந்த 2 நாளா காட்சிகளை பார்த்தா காசா திருப்பியும் ரொம்ப மோசமான நிலையில போட்டோஸ் போடுறாங்க. என்ன காசா பாலஸ்தீனத்துல என்ன நடக்குது?
அதாவது காசால ஒன்றும் நிலைமை மோசமாக வந்து நான் நல்லதா திரும்பிட்டு திருப்பி மோசமாக இல்லை, அது மோசமாக தான் இருக்கு. இந்த ஐநாவுடைய அலுவலராக இருந்த பிரான்சஸ்கா அல்பனீஸ் அப்படிங்கிற ஒரு மனித உரிமை ஆர்வலர், அவர் வந்து யுனைடெட் நேஷனுக்காக 2023 காசால இருக்கார். கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக அந்த பாலஸ்தீன பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபையின் சார்பாக சமூக பணியை செய்து கொண்டிருக்கிற ஒரு நபர் தான் இந்த பிரான்சஸ்கா அல்பானிஸ். அவர் இத்தாலியை சார்ந்தவர், ஒரு பெண்மணி. அவர் வந்து அடிப்படையில் ஒரு சர்வதேச வழக்கறிஞர், அப்படிப்பட்ட ஒரு நபர். அவர் தான் இப்போ இந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த படங்களை எடுத்து ட்வீட் பண்ணியிருக்கார், எக்ஸ் பக்கத்தில் போட்டிருக்கார். உண்மையிலே பாலஸ்தீனத்தில் இது போன்றவர்கள் தான் இருக்காங்க. அது அவர் போட்ட ஒரு படம் வந்து ஒரு பிசிக்கலி சேலஞ்ச் ஒரு பர்சன், எலும்பு கூடுலாம் தெரியுது, உடம்புல வயிறே இல்லை, உணவில்லாம கண் குழி விழுந்து, அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம்ல, ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த குழந்தைகள் இந்த சாப்பாடுக்காக எப்படி இருப்பாங்க, அதில் மூக்கெல்லாம் ஒளிஞ்சு சாப்பாடு கையேந்தி ஒருவேளை சாப்பாடு கிடைக்காதா, உங்களுக்கு கூட ஞாபகம் இருக்கும். இதே வந்து யுனெஸ்கோ அந்த படத்தை வெளியிட்டாங்க. நான் சொல்றது ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்பாக ஒரு குழந்தை வந்து சாப்பாடுக்காக கையேந்திர அந்த படம், ஒரு கருப்பின குழந்தை, ஒரு 4 வயது குழந்தை, மூக்கெல்லாம் ஒளிஞ்சு வயிறெல்லாம் உள்ளே போய் எனக்கு ஏதாவது கிடைக்காதான்னு அந்த ஏக்கத்தோடு பார்க்கின்ற அந்த படத்தை யுனெஸ்கோ வெளியிடும் போது உலகம் வந்து அப்படியே அதிர்ந்து போனது. அதற்கு சமமான ஒரு நிகழ்வை தான் இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த பிரான்சஸ்கா அல்பனீஸ் அவர் வந்து ஒரு புகழ் சாதாரண நபர் அல்ல. அவர் வந்து மிகப்பெரிய உயரிய விருதுகளை பெற்றவர் இந்த சேவையில். அவர் வெளியிட்ட இந்த படம் என்பது உறுதியான ஆதாரப்பூர்வமான படம். அவர் அதில் போட்டு அந்த பதிவை என்ன போட்டிருக்காருன்னா, நீங்க வந்து பாலஸ்தீனத்தில் குறிப்பாக காசாவில் நீங்க எல்லாம் உணவுக்காக ஓடுகின்ற நபர்களை பார்த்து நீங்கள் வந்து வருத்தப்படாம கூட இருப்பீங்க. காரணம், அவங்க எல்லாம் சிவப்பா இருப்பாங்க, ஒன்று ஆளுக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு பணக்காரத்தனம் இருக்கும் முகத்துல, இப்படித்தான் பார்ப்பீங்க. ஆனால் அது உண்மை அல்ல. அங்கு இருக்கின்ற காசாவில் நான் இந்த போது வெளிகின்ற இந்த படங்களை போன்றுதான் நிறைய மனிதர்கள் இருக்காங்க. உணவே இல்லாமல் தவிக்கிறாங்க. குழந்தைகளுக்கு, எத்தனையோ குழந்தைகளுக்கு வந்து குண்டடிபட்டு அந்த குண்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த உடம்பிலிருந்து நாம் வந்து எடுக்க முடியாம மருத்துவமனையில செத்து கொண்டிருக்கின்ற நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த 2 வருடங்கள் என்னுடைய வாழ்வில் ஒரு நரகமான வாழ்வை நான் சந்தித்தேன்னு சொல்லி போட்டாங்க. இது பல்வேறு தலைவர்களுடைய மனதை கரைத்திருக்கிறது. அதான் முக்கியமானது. அதாவது சொல்றவன் சொன்னாதானே விளங்கும். அவர் வந்து இத்தாலியை சார்ந்த ஒரு பெண்மணி, சிறந்த ஒரு மனித உரிமை ஆர்வலர், ஐநாவில் பணியாற்றக்கூடியவர். அவர் இந்த போட்ட இந்த படங்கள் இன்னைக்கு பல்வேறு தலைவர்களை வந்து அதிர்ச்சியாக்கியிருக்கிறது. அவங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி வேறு. என்னன்னா, அக்டோபர் 22ஆம் தேதி அந்த அந்த அக்டோபர் 7 அன்னைக்கு வந்து காசால இருந்து ஹமாஸ் படையினர் போய் இஸ்ரேலை தாக்கி விட்டார்கள், ஆயிரக்கணக்கான யூத மக்களை கொலை செய்து விட்டார்கள், அவர்களுக்கு ஆயுதம் இருக்கிறது, அவர்கள் பயங்கரவாதிகள், இப்படித்தான செய்திகள் எல்லாம் கடத்தப்பட்டது. ஆனா அது வந்து நிதர்சனம் அல்ல. அந்த மக்கள் படும் துயரங்கள் என்கிற பார்வையில இந்த உலகத் தலைவர்கள் பார்க்கல அப்படிங்கிறத வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா பாலஸ்தீனத்துக்குள் பத்திரிகையாளர்கள் போக முடியாது. israel யாரை உள்ளே அனுமதிக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் போக முடியும். சேனல் 13 போக முடியும், சேனல் 23 போக முடியும். CNNல சில தங்கணும்.
இவங்க தங்க வைக்கிற இடத்துல தான் தங்கணும்.
அவர்கள் எடுக்கின்ற செய்திகளை இவர்கள் பார்த்து விட்டு தான் அனுப்புறாங்க. இவர்கள் வந்து அதை வந்து சென்சார் பண்றாங்க, அதை பார்த்து இதை அனுப்பலாமா வேணாமான்னு. ஆனால் இவர் எடுத்த படங்கள் அங்கிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவர் பதிவேற்றம் பண்றார். இது உலகத்தை பெரிய அதிர்ச்சியை ஆக்கியிருக்கு. இது ஒன்று. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் macron. இந்த france பொறுத்தவரை மிக முழுமையாக அமெரிக்காவுக்கு ஆதரவு தெரிவித்த நாடு தான். சொல்லப்போனா இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் ஆதரவு தெரிவித்தாங்க. பிரான்சில் அதிகமான யூதர்கள் இருக்காங்க. இங்கிலாந்துக்கு அடுத்து அதிகமான யூத மக்கள் பிரான்ஸ்ல இருக்காங்க. அங்க வந்து ஒரு யூத அந்த லாபி தான் இருக்கு அமெரிக்கா மாதிரி. மெக்ரானை பொறுத்தவரை அவர் வந்து இஸ்ரேலுக்கு முழுமையான தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தியவர். அவர் இன்னைக்கு சொன்ன செய்தி தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம பாலஸ்தீனத்துக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்து விட வேண்டும்.
இது வந்து சரியில்லை. எப்படி 1948 வந்து பாலஸ்தீனம் israel என்று இரண்டு நாடாக பிரிக்கப்பட்டுச்சு இல்லையா, அது வந்து இன்னைக்கு வந்து நம்ம அதை விட்டுட்டோம், ஒன் ஸ்டேட் சொல்யூஷன் தான் கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு நாடாக பிரித்து முழுமையான பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும் அப்படின்னு இமானுவேல் macron சொல்லியிருக்கார், பிரான்ஸோடைய அதிபர்.
அப்படின்னு யார் சொல்றா? France,
அதான் முக்கியம். அதற்கு israel கொடுத்த பதில் என்ன தெரியுமா? france வந்து மீண்டும் ஒரு சிலுவை யுத்தத்தை ஆரம்பித்து விட்டதான்னு கேட்டிருக்காங்க Israel.
israel.
நீங்க சிலுவை யுத்தத்தைன்னா உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லணும். பிரான்சிலிருந்து france தான், அந்த பிரான்சுடைய மன்னர் தான் அதற்கு வந்து முழுமையாக பணம் சேகரித்து போப்புடைய உதவியோடு இங்கிருந்து படை வீரர்களை திரட்டித்தான் நாங்கள் ஜெருசலத்தை பிடிக்க போறோம்னு சொல்லிட்டு பல்வேறு முறைகள் போய் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை, அதான் அப்பொழுது israel கிடையாது பாலஸ்தீனம், ஜெருசலத்தை நாங்கள் கைப்பற்ற போகிறோம் என்று படையனுப்பிய நாடு france. சொல்ல போனா அந்த காலகட்டம், நான் சொல்றது 10ஆம் நூற்றாண்டு 11ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் france தான் அதற்கு முழு முயற்சி செஞ்சது. நாங்கள் போய் ஜெருசலத்தை நாங்கள் கைப்பற்றிக் கொள்ளணும் அப்படின்னு, அது முக்கியமானது, அது ஜீசஸ் பிறந்த இடம் அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கிறது ஒன்று. இன்னும் சொல்ல ஜெருசலத்துக்காக நடந்தது தான்.
சிலுவை யுத்தமே ஜெருசலத்துக்காக நடந்ததுதான். ஜெருசலம் வந்து கிறிஸ்தவர்களுக்கா, யூதர்களுக்கா, இஸ்லாமியர்களுக்காங்க?
அதாவது எப்படின்னா, ஜெருசலம் மூன்று மதத்துக்கும் சொந்தமானது. நம்ம பல்வேறு தடவை பேசியிருக்கோம். ஜெருசலம் என்கின்ற அல் அக்ஸா மசூதி இஸ்லாமியர்களுடைய முக்கியமான ஒரு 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 மசூதி. சொல்லப்போனா உலகளவில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் நீங்கள் வந்து வெளிநாடுகளில் போய் ஒரு மசூதியை பார்க்கணும்னா மூணே மூணு மசூதிக்கு தான் அனுமதி.
மெக்கா.
மெக்கா, மெதினா, இங்க இருக்கின்ற israel இருக்கின்ற ஜெருசலம்.
இல்லை, இஸ்லாமியர்களுக்கு தான் புனிதம்ங்கிற கான்செப்ட் கிடையாது. அல்லாவை தவிர வேற எதுக்குமே.
இல்ல இல்ல அதெல்லாம் கரெக்ட் தான்.
அவ பிறந்த இடம், இறந்த இடம், நினைவு தினம், இதெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிரானதாச்சு.
இல்ல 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 புனிதம் என்று நான், அதாவது நீங்க இதுல என்ன பார்க்கணும்னா,
இல்ல அப்படியே வந்து அல்லாஹ் வந்து உலகத்துல எல்லாத்தையும் சமமா தானே படைச்சிருக்காங்க. இது புனிதமான இடம், அரபியர்கள் இடம், அப்படிலாம் இஸ்லாத்துல கிடையாது.
இல்ல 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 நீ என்ன பார்க்கணும்னா, இல்ல உங்களுக்கு புரிதலுக்காக நான் சொல்றேன் என்னன்னா,
ஏன்னா பைபிள்ல வந்து ஜெருசலம்ங்கிறது முக்கியமான இடம்.
இல்ல இல்ல
குரான்ல வந்து புனிதம்னு உலகத்துல யாருக்குமே கொடுக்கல.
இல்ல இல்ல நீங்க அதாவது இறைவனுக்கு இணை வைப்பது என்பதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளல.
அதுக்கு கேட்கறேன். ஆமா ஆமா ஆமா.
நீங்க அந்த புரிதல் வச்சுக்கணும். புனிதம் நம்ம என்ன சொல்றோம், ஹோலி பிளேஸ்னு எதுக்கு சொல்றோம்? மெக்கால இருக்கின்ற மசூதி தான் உலகில் முதல் பள்ளிவாசல் ஒன்று. இரண்டாவது, அந்த பள்ளிவாசல் இருக்கின்ற திசையை நோக்கித்தான் வணங்குவதற்கு இஸ்லாமியர்களுக்கு கட்டளை வந்தது.
இல்ல அது வந்து எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை, ஒரு யூனிஃபார்ம் வேணுங்கிறதுக்காக தானே ஒழிய அதுல புனிதம் ஒண்ணும் இல்ல.
அதான் சொல்றேன். இல்ல, இரண்டாவது, மூன்றாவது, அந்த மெக்கா நகரத்தில் தான் முகமது பிறந்தார், முகமது நபி அவர்கள் பிறந்தார்கள்.
மேற்கு திசையில் ஒண்ணும் புனிதம் இல்லைன்றங்க.
மெக்கா என்பது ஒரு ஹஜ் செய்வதற்கான, வேற எங்கேயுமே ஹஜ் செய்வதற்கு இஸ்லாமத்துக்கு அனுமதி கிடையாது, உம்ரா செய்வதற்கு அனுமதி கிடையாது. எந்த பள்ளிவாசலையும் சுத்தி வருவதற்கு முஸ்லீம்களுக்கு அனுமதி இல்லை மெக்காவை தவிர. அப்ப அந்த அடிப்படையில் நீங்கள் புனிதம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இறைவனுக்கு இணை என்று இல்லை. அது நீங்க ரெண்டையும் பிரிச்சு பார்க்கணும்.
ஒரு முக்கியமான இடம்.
ஆமா, முக்கியமான இடம்.
ஏன்னா இறைவனை தவிர வேற எதையுமே குளோரிஃபை பண்ணக்கூடாது நபிகள் அப்படிங்கிறத இஸ்லாம் தான் வலியுறுத்துது, நான் சொல்லல.
இல்ல, அதெல்லாம் கரெக்டுங்க. அங்க இருக்கின்ற பள்ளிவாசல் ஒரு கட்டடம் தான், ஒரு கல்லு தான், அதுல யாரும் மறுப்பு இல்லை.
அதான் அதான்
இரண்டாவது இன்னொன்னு சொல்றேனே, அந்த அந்த பள்ளிவாசலை வணங்கலை யாருமே, அதையும் புரிஞ்சுக்குங்க. இப்போ கோயில்ல போய் வணங்குற மாதிரி அந்த பள்ளிவாசலை யாரும் வணங்கலை. பள்ளிவாசலை நோக்கி தான் வணங்குறாங்களே தவிர அந்த திசையை நோக்கி, இங்க இருக்கவன் மேற்கு திசையை பார்த்து வணங்குறான், அமெரிக்காவில் இருக்கவன் கிழக்கு திசையை பார்த்து வணங்குவான். இந்த திசை ஒரு யூனிஃபார்மேட்டிக்காக அது ரைட்டு தான். அதனால அது நீங்க எடுத்துக்க வேணாம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இஸ்லாமியர்களுக்கு 3 பள்ளிவாசல்களை போய் அங்கு போய் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது என்றால் அது மெக்காவுக்கும் மதீனாவை தாண்டி இந்த அல் அக்ஸா மசூதி தான். காரணம் என்னன்னா, இந்த அல் அக்ஸா மசூதி இந்த israel இருக்கின்ற இந்த குவிமாடத்தில் இருந்துதான் முகமது நபி அந்த வானுலகம் சென்றார் என்கிற நம்பிக்கையை இஸ்லாம் நம்புகிறது.
அந்த அலெக்சா மசூதி ஜிப்ரல் அலைகள் வந்து பார்த்ததா?
அல் அக்ஸா மசூதியிலிருந்து தான் அங்கிருந்து வணங்கித்தான் அங்க ஜிப்ரேல் அலை அவர்கள் வானவர் முகமது நபியை அல் அக்ஸா மசூதியில் இருக்க அந்த குவிமாடத்தில் இருந்துதான் வானுலகம் எடுத்து சென்றார் என்பதை முகமது நபி சொன்னது உறுதிப்படுத்தப்பட்டு இஸ்லாமியர்கள் நம்புறாங்க.
ஜிப்ரல் அலைகள் வந்து பார்த்தா இவர் போயிருக்காரா?
அது முக்கியமான இடம், நம்பிக்கை.
இது முஸ்லிம்களோட நம்பிக்கை. கிறிஸ்தவர்களுக்கு இயேசு பிறந்த இடம்,
கிறிஸ்துவர்களுக்கு என்னென்றால் பெத்லஹேம் பக்கத்துல இருக்கு.
இயேசு பிறந்த இடம்.
மூன்றாவது யூதர்களுக்கு மோசஸ் உடைய அந்த வழித்தடம், யோர்தான் ஆறு, எகிப்திலிருந்து.
உங்களுக்கும் மோசஸ் முக்கியமானவர் தானே?
ஆமா, இல்லை, அது மோசஸும் ஒரு நபிதான், ஜீசஸும் ஒரு நபிதான், முகம்மதும் நபிதான்.
மோசே உங்களுக்கும் முக்கியமானவர், கிறிஸ்டினுக்கும் முக்கியமானவர். ஈசா நபியும் உங்களுக்கு மூணு பேருமே முக்கியமானவர்
மூன்று பேருமே இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் வந்து இறைவனின் தூதர்கள் என்று மூன்று பேரையும் இஸ்லாம் நம்புது.
அப்படிங்கிறது இஸ்லாத்தோட நம்பிக்கை.
அது ஒரு பக்கம். இந்த I come to the point. இப்ப இந்த நான் எதுக்கு இந்த சிலுவை யுத்தம் சொல்லும் போது இது வந்துருச்சு. அந்த சிலுவை யுத்தத்தை செய்த நாடு france. அது வந்து முடிவடைந்தது. சொல்லப்போனா 12ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தொடர்ச்சியான ஒரு சிலுவை யுத்தம் நடக்கும் பொழுது அப்பொழுது வந்து சிரியாவில் சலாவுதீன் அய்யூபி என்கிற ஒரு அரசன் இருந்தார். அவர் தான் இதை தடுத்து நிறுத்தினார். அவர் சிரியாவை சார்ந்தவர், குர்தீஸ் சமூகத்தை சார்ந்தவர், பெரிய வீரர். அவர் தொடர்ச்சியாக வருகின்ற இந்த ஐரோப்பிய வீரர்களை தடுத்து நிறுத்தி எந்த காலத்திலையும் வெற்றியை கொடுக்காம பார்த்துக்கிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னா,
குர்தீஸும் முஸ்லீம் தானே இல்லையா?
குர்தீஸ்ல எல்லாம் கலந்துருக்காங்க. என்ன காரணம்னா, பின்னாடி வந்து அந்த பகுதியை இங்கிலாந்தும் பிரான்சும் பிடித்து வைத்த காலகட்டம் 18ஆம் நூற்றாண்டுல. அதுவரை பார்த்தீங்கன்னா அந்த அந்த 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம், 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா துருக்கியிலிருந்து அந்த மிகப்பெரிய ஒரு கலீஃபகம் இருந்தது, உஸ்மானிய கலீஃபகம், 800 வருஷம் ஆட்சி அப்பொழுது இருந்தது. அதுக்கு பின்னாடி இந்த சவுதி அரேபியா போன்ற நாடுகள், பாலஸ்தீனம் எல்லாம் பிரிட்டனுடைய காலனி நாடாக மாற்றப்பட்ட பிறகு இந்த சிரியாவும் லெபனானும் பிரான்ஸோட காலனி நாடாக இருந்தது. அது சொல்ல வர்றேன். அப்பொழுது இந்த பிரான்ஸோடைய படையை சார்ந்தவர்கள் அங்கே போகும் பொழுது சலாவுதீன் அய்யூபுடைய கல்லறையை வந்து பார்த்து, சலாவுதீன் அய்யூபை இப்பொழுது எந்திரி, நாங்கள் வந்து விட்டோம், எங்களை அப்ப தடுத்த ஏன்னு கேட்ட ஒரு வரலாற்று நிகழ்வுலாம் இருக்கு. என்ன சொல்ல வரேன்னா, இப்படி ஜெருசலத்துக்கு ஆதரவாக இருந்தவர்கள் பிரான்ஸை சார்ந்தவர்கள் சொல்ல வரேன். அப்ப அப்படிப்பட்ட ஜெருசலம், அப்படிப்பட்ட france இன்னைக்கு வந்து இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு israel ஒற்றுக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பேசுறாங்கன்னா இந்த மாற்றம் முக்கியமானதுன்னு சொல்ல வரேன்.
அப்படின்னு பேசுறாங்கன்னா ஒரு சரித்திர திருப்பம் வாய்ந்த முடிவு தான்.
இது ஒரு பக்கம், இது ஒரு மாற்றம். இதோட இன்னொரு முக்கியமான மாற்றம், கடந்த 20 மாதங்களாக இந்தியாவுடைய ஆதரவு யாருக்கு இருந்தது? இஸ்ரேலுக்கு இருந்தது.
ஆமா, இவங்க modi ஆட்சி.
2014க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக israel பக்கம் சார்ந்தது.
ஆனா இந்தியா பொதுவாவே பாலஸ்தீனத்தை ஆதரிக்குது, இந்தியா பொதுவா. ஆனா modi வந்ததுக்கு அப்புறம் israel ஆதரவு.
ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், 1974ல israel அந்த பாலஸ்தீன பிரச்சனை சமயங்கள்ல பாலஸ்தீனத்தில் வந்து PLOங்கிற அமைப்பு இருந்தது இல்லையா, பாலஸ்தீனன் யாசர் அரஃபாத் ஆர்கனைசேஷன்.
ஆமா, யாசர் அரபத்து.
இதை உலகில் முதலில் ஆதரித்த அரபு அல்லாத நாடு இந்தியா தான். இந்திரா காந்தி தான் ஆதரித்தாங்க. இந்திரா காந்தி யாசர் அரஃபாத்தை இந்தியாவுக்கு வர வைத்து பேச வைத்தார். சென்னையில வந்து பேசியிருக்காரு யாசர் அரஃபாத், பாரிஸ் கார்னர்ல.
ஓ,
நம்ம பாரிஸ் கார்னர்ல ஒரு மீட்டிங், அதில் யாசர் அரஃபாத் வந்து பேசியிருக்காரு
இந்திரா காந்தி பீரியட்ல.
இந்திரா காந்தி பீரியட்ல. அந்த அளவுக்கு நெருக்கம் ஒன்று. ரெண்டாவது, பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரித்த அரபு அல்லாத ஒரே நாடு முதல்ல இந்தியா தான். இதெல்லாம் வரலாறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோல அல்லது வந்து ஐக்கிய நாடுகள் சபையில பாலஸ்தீனத்துக்கு வந்து ஒரு உறுப்பு நாடாக கொடுக்க வேண்டும் என்று முதலில் குரல் கொடுத்த நம்ம தான். இப்படி வரலாறு இருக்கிறது. ஆனா 2014ல பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த மாற்றங்கள் அப்படியே மாறிச்சு. அது குறிப்பா இந்த 20 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட தான் ரொம்ப நெருங்கிய நட்புல இருந்தாங்க யார், இந்தியா. ஆனா இப்போ ஒரு 2 தினங்களுக்கு முன்பு நம்மளுடைய நிரந்தர தூதர் பர்வர்த்தனி ஹன்சி, அவர் தான் நம்முடைய ஐக்கிய நாடுகள் சபையுடைய நிரந்தர தூதர். அவர் வந்து இந்த அதாவது யுனைடெட் நேஷன், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையுடைய அசம்பிளியில ரிசர்வேஷன் ஒன்று கொண்டு வருவாங்க பாலஸ்தீனுக்காக. அது இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, இந்த நான் சொன்னேன்ல இந்த அம்மா யாரு, இந்த பிரான்செஸ்கா அல்பனீஸ். இந்த பிரான்செஸ்கா அல்பனீஸ் வந்து ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
அந்த 3 வருஷம் வேலை பார்த்த அறிக்கை 2023, 24, 25, அதில் வந்து பட்டவர்த்தனமாக அங்க பாலஸ்தீனத்தில் நடக்கின்ற இனப்படுகொலையை பத்தி ஒரு மிகப்பெரிய அறிக்கையை கொடுத்திருக்காங்க. எப்படி இலங்கையில வந்து இனப்படுகொலை நடந்ததை வந்து ஐக்கிய நாடுகள் சபை விசாரிச்சது பாத்தீங்களா? அதுல ஏகப்பட்ட குளறுபடிங்கிற ஒரு பக்கம், ஆனால் அறிக்கை கொடுத்தாங்க. அந்த 3 வருடமும் இந்த அல்பனீஸ் அங்க நான் கண்ணால பார்த்தேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அறிக்கையை கொண்டு வந்து ஐக்கிய நாடுகள் சபையில ரெசல்யூஷன் ஒன்று பாஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க இது அறிக்கை. இப்ப இந்த இடத்துல எல்லா நாடுகளும் பேச வேண்டிய கட்டாயம் வந்தது. நல்லா புரிஞ்சுங்க. அப்பதான் பிரான்சோட அதிபர் இவர் வந்து நாங்க இந்த முடிவு எடுக்கிறாரு. அதை விட முக்கியமாக இந்தியாவுடைய நிரந்தர ஐக்கிய நாடுகள் சபையுடைய செயலாளர் இந்த ஹன்சி, இந்த பரவர்த்தனை ஹன்சி அவர் பேசுறார். அவர் ஒரு வருஷமா இருக்கார். அவர் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? இந்த பாலஸ்தீனத்தை israel அதாவது ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது, உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும். 1967 எப்படி இருந்ததோ அந்த நிலைமை மறுபடியும் வர வேண்டும். இது முக்கியமான பாயிண்ட். ஏன்னா 1967 யுத்தத்துல தான் israel வந்து இந்த இடங்கள் எல்லாம் பிடிச்சாங்க.
ஆமா, பாலஸ்தீனத்தையும் சேர்த்து ஒரே நாடு
மேற்கு கரையை பிடிச்சாங்க முழுமையா. ஜெருசலத்துல இருக்கின்ற ஈஸ்ட் ஜெருசலத்தை பிடிச்சாங்க. இவர் கிறிஸ்து பிறந்த பெத்லஹேமை பிடிச்சாங்க ஜோர்டான் பகுதியில, கோலான் பகுதியை பிடிச்சாங்க. இப்படி பல்வேறு பகுதியில பிடிச்சாங்க. எகிப்துடைய சினாய் அந்த பகுதியை பிடிச்சாங்க. இதை விட்டு வெளியே போகணும்னு சொல்லியிருக்காரு. ஒன்று. இரண்டாவது முக்கியமானது, இந்தியா 1948 எப்படி ஐக்கிய நாடுகள் சபை இந்த 2 ஸ்டேட் சொல்யூஷன் கொடுத்துச்சு, பாலஸ்தீன தனிநாடு, israel தனிநாடு, ஜெருசலம் ரெண்டுக்கும் பொதுவானது, அது போன்ற ஒரு நிலையை இந்தியா ஆதரிக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு.
israel,
ரொம்ப முக்கியமானது. இது எப்படி 20 மாசத்துல இந்த ஒரு மனமாற்றம் ஏற்பட்டதுன்னா நம்ம பேசணும். 20 மாசத்துல எப்படி மனமாற்றம் ஏற்பட்டுச்சு? அது வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வேற இடத்துக்கு இருந்து வந்திருக்கு. இன்னொரு பக்கம் மனிதாபிமான கிரவுண்டு, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எங்கே வந்தது, அதான் என்னை கேள்வி கேட்கிறாங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கின்ற இன்று இந்த நேரத்துல ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் பாகிஸ்தான்ல இருக்கார். பாகிஸ்தான்ல அவர் வர்றாரு. ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியணும், பாகிஸ்தானும் ஈரானும் 950 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற நாடு. முக்கியமா சொல்ல போனா இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்பாகவும் நம்ம அப்படி பகிர்ந்து கொண்டோம். இந்தியா பாகிஸ்தான் இந்தியாவின் எல்லை இருந்தது, இப்போ வந்து பாகிஸ்தானின் எல்லை.
அப்ப இந்தியாவின் எல்லைன்னு சொல்லலாம். அப்ப
இப்போ இத ஒரு முக்கியமானது. இரண்டாவது, ஈரான்ல வந்து அமெரிக்காவுடைய அந்த பங்கர் பஸ்டர் விமானங்கள் போய் அந்த அவர்களுடைய அணு ஆயுத உலைகளில் போய் குண்டு போட்டாங்க. அந்த சமயத்துல modi பேசுனத விஷயம்லாம் வந்துச்சு. modi உடனே ஃபோன் பண்ணி பேசும்பொழுது அவர் என்னமோ ஈரானுக்கு ஆதரவா பேசிட்டாரோங்கிற பரபரப்பு செய்தி வந்தது. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, எங்களுடைய கப்பல்களை அந்த ஹோர்மோஸ் துறைமுகம் வழியாக விட்டுருங்க, அது எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, பெட்ரோல் இஷ்யூ வந்து பேசுறாரு.
பெட்ரோல் இஷ்யூ வந்துடும்.
இது பக்கம். இப்ப ஜனாதிபதி, அதாவது ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெஸ்கியான் பாகிஸ்தானுக்கு வர்றாரு தெரிஞ்ச உடனே இந்தியா பதற்றம் அடைந்திருக்கிறது. ஏன்னா நம்ம பாகிஸ்தானோட ஈரானை சேர விட எப்பவுமே விருப்புறதில்லை. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் ஒரு காரணம் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த தகவல் மேபி வியூவர்ஸுக்கு புதுசா இருக்கலாம். சபகர் போர்ட்னு ஒன்று இருக்கு, சபகர் துறைமுகம். இது ஈரான்ல இருக்கு. எங்க இருக்குன்னா ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பக்கத்துல இருக்கு. இந்த சபகர் துறைமுகத்தை நாமும் பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம குத்தகைக்கு எடுத்திருக்கிறோம்.
ஓகே ஓகே. இந்தியன் கவர்மெண்ட் எடுத்திருக்கா, அதானி எடுத்திருக்காரா?
2016ல இந்திய கவர்மெண்ட் அப்ப 2016ல அதுக்காக பிரதமர் modi போய் ஈரானுக்கு போயிட்டு வந்தார்.
இந்தியன் கவர்மெண்ட்.
ஈரானுக்கு போன மொத்தம் 3 பேர் தான் இது வரைக்கும் போயிருக்காங்க. ஒன்று modi போனாரு, modi தான் எல்லா நாடுக்கும் போனாரு, உலகத்துல எந்த நாடுக்கும் போகாத நாடே கிடையாது. வாஜ்பாய் போனார். அதற்கு முன்பாக போனவர் நரசிம்மராவ். இந்த 3 பேரை தவிர யாரும் ஈரானுக்குள்ள போகல நம்ம ஆட்கள். அப்ப அப்பொழுது
இவங்க 3 பேருமே கொஞ்சம் israel ஆதரவாளர்கள் தான். நரசிம்மராவ் உட்பட Netanyahu ஆதரவாளர்கள் தான்.
அதுதான் போனாங்க. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இந்த 3 பேருக்குமே அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் இஸ்ரேலோட இருக்கு. நம்ம எப்பொழுதுமே மற்ற காங்கிரஸ் அரசாங்கம் நரசிம்மராவை தவிர நம்ம இஸ்ரேலை எப்பொழுதுமே ஆதரிக்கல, palestine ஆதரவு தான். அதுவும் சொல்லப்போனா இந்திரா காந்திலாம் வந்து யாசர் அரஃபாத்தை என்னுடைய சகோதரன் என்று சொன்ன அந்த வார்த்தை, எனக்கு இந்திரா காந்தி என்னுடைய அக்கா அப்படின்னு சொன்னாப்புல. அந்த அளவுக்கு நெருக்கம். இந்திரா காந்தி வந்து என்னுடைய கூட பிறந்த சகோதரி அப்படின்லாம் யாசர் அரஃபாத் சொன்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இந்த ஒப்பந்தம் எதுக்குன்னா, இந்த சபகர் போர்ட் ஏன் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்கன்னா, இந்த துறைமுக வழியாக நம்ம வந்து அந்த நாடுகளுக்கு போனா பாகிஸ்தானை டச் பண்ண தேவையில்லை. அது ஆப்கானிஸ்தானுக்கு இப்ப நம்ம இடையில ஒரு கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் டன் கோதுமை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிச்சோம். எது வழியா அனுப்பிச்சோம்னா இந்த சபகர் போர்ட் வழியா தான் அனுப்பிச்சோம். கிட்டத்தட்ட 2000 டன் பருப்பு வகையில ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம், வேற நாடுக்கு அனுப்பிச்சிருக்கோம் இந்த சபகர் போர்ட் வழியா. பாகிஸ்தானுக்கு நம்ம எந்த பர்மிஷனும் வாங்க தேவையில்லை. இது மீண்டும் 2026 அந்த அக்ரிமெண்ட் முடியுது. அதை நம்ம ரினியூவல் பண்ணணும். இல்லை என்றால் நம்ம அந்த மத்திய தரை நாடுகளுக்கு நம்ம உள்ள போகணும்னா பாகிஸ்தானுடைய குவார்டர் துறைமுகம் வழியாக தான் நம்ம போகணும். பாகிஸ்தானோட பர்மிஷன் கேட்கணும். இப்போ இது ஒரு இஷ்யூ இந்த ஈரானுக்கு ஒன்று. இரண்டாவது முக்கியமானது, நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி இந்த கச்சா எண்ணெயை நம்ம ஹோர்மோஸ் வழியாகத்தான் கொண்டு வரோம். 80 விழுக்காடு அந்த பெர்ஷியன் வளைகுடான்னு சொல்லக்கூடிய அந்த துபாய் வழியா, அதாவது அந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வழியாக அந்த ஹோர்மோஸ் துறைமுகம் வழியாக கொண்டு வரோம். அந்த ஹோர்மோஸ் துறைமுகம் ஈரானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்போ அதனால் நமக்கு ஈரானை பகைச்சிக்க முடியாது. நமக்கு israel முக்கியமா iran முக்கியமான்னு கேட்டா iran தான் முக்கியம்.
பொருளாதார வணிக அடிப்படையில
பொருளாதார ரீதியாக நீங்க இஸ்ரேல வேணா நீங்க வந்து சித்தாந்த அடிப்படையில் வலதுசாரி அப்படி வேணா போகலாம்.
அந்த அடிப்படையில் ஆதரிச்சிடலாம்.
ஆனா அடிப்படையில் பார்த்தால் ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கங்க, ஆரிய படையெடுப்பு எங்க இருந்து வந்துன்றீங்க?
israel இருந்து தாங்கிறீங்களா?
ஈரானில இருந்து தானேங்க. இப்ப ஈரானே ஆரியர்ஸ் தானே.
ஆமா ஆமா, iran. ஆமா, ஆரியன்ஸ் தான் அவங்க.
உங்களுக்கு தெரியுமா, ஈரானுக்கு இன்னொரு பேரே ஆரியன் தான்.
Okay okay.
ஆனா அவன்கள் வந்து அதுக்கப்புறம் மதமாற்றமாகி அவங்க வந்து முஸ்லீமா மாறி அவங்க வேற எதுக்கு வந்துட்டானுங்க. ஆனால் அடிப்படையில் இவங்க தொப்புள் கூட உணர்வே ஆரியன்.
என்னன்னு பார்த்தா இவங்களுக்கு ஆரிய iran ஆரியனை தான்.
அதை நீங்க புரிஞ்சுக்கணுன்றேன். நம்ம பேசுறோம் இன்னைக்கு மதத்தை, ஏன்னா மதத்தை வச்சு பேசும்போது இப்படி, இனத்தை வச்சு பேசும்போது இஸ்ரேலை விட iran தான் ஆரியர்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஒரு பக்கம். இப்ப இந்த இடத்துக்கு எப்படி வர்றாங்க? இந்த பிரான்சிஸ்கா அல்பனீஸுடைய இந்த ட்வீட்டும் அறிக்கையும் அந்த அதாவது ஐக்கிய நாடுகள் சபையை ஒரு ரிசல்யூஷன் பாஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அறிக்கை, சும்மா சின்ன அறிக்கை இல்லை, பக்கம் பக்கமாக கொடுக்கப்பட்ட அறிக்கை. அங்க நடக்கின்ற எல்லாத்தையும் துல்லியமாக படம் பிடித்து போட்டோவோட போட்டிருக்காங்க. அதுல ஒரு சாம்பிள் தான் அந்த போட்டோ. அது சம்பந்தமாக இன்னைக்கு எல்லா நாடுகளும் பேசுறாங்க. இன்னைக்கு சொல்ல போனா 157 நாடுகள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுக்கணும், முழுமையான சுதந்திரம். அதனாலதான் இன்னைக்கு israel வந்து இந்த வார்த்தை பிரயோகத்தை பண்றாங்க. france மீண்டும் சிலுவை யுத்தத்தை ஆரம்பித்து விட்டதா, புரியுதா உங்களுக்கு? அவன்லாம் அப்படித்தானே பேசுவான் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியது. சாதாரணமாக வந்து இமானுவேல் macronலாம் வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிக்கலாத நபர் தான். அவர் இஸ்ரேலோட நெருங்கிய தொடர்பு தான். ஆனால் இன்னைக்கு என்ன இன்னொரு பிரச்சனை என்னவென்றால், trump எடுத்துக்கங்க. அமெரிக்க ஜனாதிபதியாக trump வந்ததுக்கு அப்புறம் அவருக்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் ஏற்பட்ட அந்த பிரச்சனை, அவருக்கும் நேட்டோவுக்கும் உள்ள பிரச்சனை, இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய அளவில் இடைவெளி ஏற்பட்டு போச்சு.
ஐரோப்பிய நாடுகளுக்கு அவருக்குமான பிரச்சனை.
அப்போ france மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பிரான்ஸும் ஐக்கிய நாடுகள் சபை ஐரோப்பிய யூனியன் என்ன சொல்லுதோ அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இப்போ இன்னைக்கு அமெரிக்கா தனித்து விடப்பட்டிருக்கிறது, அதான் முக்கியம். தனித்து விடப்பட்டிருக்கிறது. அவன் பெரிய பணக்காரனா இருக்கட்டும், பெரிய பவர்ஃபுல் வச்சிருக்கட்டும், வெப்பன்ஸ் வச்சிருக்கட்டும், ஆனால் இன்னைக்கு தனித்து விடப்பட்ட ஒரு செயலை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பிரிக்ஸ் இருக்கின்ற உறுப்பு நாடுகளும் இன்னைக்கு அமெரிக்காவை விட்டுட்டாங்க. ஏன்னா நீ டாலர்ஸ்ல தான் பிஸ்னஸ் பண்ணணும், நீ பிரிக்ஸ் நாடோட வியாபாரம் பண்ணக்கூடாது, சவுத் ஆப்பிரிக்காவோட போகக்கூடாது, சீனாவோட போகக்கூடாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ். இன்னைக்கு இந்தியா தன்னுடைய வெளியுறவு கொள்கையில் சில மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த முக்கியமானது. இப்போ இது வரைக்கும் 20 மாசமா வந்து israel சப்போர்ட்டர்ஸ் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல பாஜக காரங்கெல்லாம் israel சப்போர்ட்டரா இருந்தாங்களா, இந்தியாவே இன்னைக்கு israel சப்போர்ட் இல்லை.
ஆமா ஆமா. அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, அதை முஸ்லீம் நாடு ஈரானு, அதனால அதுக்கு எதிராக இருக்கணும், நம்ம அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்.
அதான். ஆனா பைத்தியக்காரா, இங்க வந்து ஏற்கனவே இப்படி ஒரு நிலைமை இருக்கு. அவன் iran தான் நமக்கு வந்து பல்வேறு வகையில உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான். உனக்கு தொப்புள் கூட வரவே அவன் தான்டா.
அப்படி பார்க்கும்பொழுது நீ அவன் தான் அவனுக்கு தான் நியாயமா சப்போர்ட் பண்ணணும். அது ஒரு பக்கம் விடுங்க, பாலஸ்தீனத்துக்கு வருவோம். இப்ப இந்த பாலஸ்தீனத்தில் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நிலைமை படுமோசம். போட்டோஸ் வெளியே வர ஆரம்பிக்குது, செத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் குறைந்தது நூற்றுக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. இந்த இவங்க நம்ம அல்பனிஸ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், தினம் தினம் நூற்றுக்கணக்கில் கொல்லப்படுறாங்க. இந்த கணக்கு வர்றதே இல்லையா. இப்ப இவங்க சொல்றாங்கல்ல ஒரு 45,000 பேர் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு, அதெல்லாம் பழைய கணக்கு, புதிதாக செத்தவர்களுடைய கணக்கு இல்லை. அதை விட கொடுமை அவங்க சொன்னதில்ல, சாப்பாட்டுக்காக போய் நிக்கிறாங்கல்ல, அதுல குண்டு போடுறாங்க. அதாவது யுனிசெஃப் உடைய வண்டி வந்து நிக்குது, செஞ்சிலுவை சங்கத்துல வண்டி வருது, இங்க இருந்து எகிப்துல இருந்து வருது. ஒரு நாளைக்கு வந்து 400ல இருந்து 600 கண்டெய்னர்கள் அனுப்புறாங்க. வர்ற வழியிலேயே அதை கொள்ளையடிக்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஒரு வழியா வந்து சேருது. என்ன அதிகபட்சம் கோதுமை பாக்கெட் தான். கோதுமைகளை அனுப்பி விடுறாங்க. கோதுமைகளும் பாலும் இந்த ரெண்டும் தான். இதுக்கு தான் அடிதடி. அது வரும்பொழுது வந்து நிற்கிறாங்கல்ல வரிசையில. அப்ப அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் எல்லாம் வந்து எங்க இருப்பான்? பங்கர்ஸ்ல இருப்பான், ஒரு குகைக்குள்ள இருப்பான், அல்லது இடிபாடுகள் கடையில இருப்பான். மக்கள் நடமாட்டம் இருக்காது. இந்த வண்டி வந்து நிற்கும் போது தான் இவெல்லாம் திரு திருன்னு ஓடி வருவான். அப்போ ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்து அந்த வண்டியை முற்றுகையிடுவான்ல, அந்த கூட்டத்தை பார்த்து ஏவுகணை செலுத்துறாங்க. இது எவ்வளவு பெரிய அந்த அந்த கண்ணீர் தான் இன்னைக்கு மெக்ரானை கண்ணீர் வடிக்க வைத்திருக்கிறது.
கண்டிப்பா. அப்போ ஒரு பெரிய ஒரு பொருளா ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ்லேயே ஒரு மாற்றம் வரப்போகுது.
நிச்சயமா.
அமெரிக்கா ஆதரவு France பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மாறப்போகிறது, iran பாகிஸ்தான் உறவு வரப்போகிறது, இந்தியா ஈரானை ஆதரிக்க போகிறது, பாலஸ்தீனத்தை ஆதரிக்க போகுதுங்கிற ஒரு பெரிய மாற்றம் வருவதற்கான விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. கொள்கை அடிப்படையில் அவங்க வந்து ஆதரிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த வணிக நெருக்கடிகள் பல்வேறு சூழல்கள் காரணமாவது இப்படி ஒரு நிலைக்கு வர வேண்டிய சூழல் வந்துருச்சு அப்படிங்கிறத ரொம்ப மக்களுக்கு புரியும்படி விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.